அப்பா அப்பா எதிர்கட்சியா இருக்கும்போது நீட் ரத்து ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும், நீட் ரத்து செய்யணும்னா அதுக்கு சூடு சொரணெல்லாம் இருக்கணும்னு சொன்னியேப்பா. இப்போ ஆளுங்கட்சியாகி நாலு வருஷம் ஆகுதேப்பா, இன்னும் நீட் ரத்து பண்ணாமையே இருக்கியப்பா. எடப்பாடியார் ரொம்ப கேவலமாக கேள்வி கேட்கிறாரேப்பா, எப்போப்பா ரத்து பண்ணுவ? எதிர்கட்சியா இருக்கும்போது உங்கள் பையன் உதயநிதி நீட் ரத்து பண்ணுறதுக்கு எங்களுக்கு தான் ரகசியம் தெரியும்னு சொன்னாரேப்பா. அந்த வீடியோவையும் கொஞ்சம் இப்போ பார்ப்போம்ப்பா.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும். அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது. நம்ம கிட்ட கேட்கறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்கன்னு. ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய தலைவர், அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர்கள்.
எதிர்கட்சியா இருக்கும்போது சூடு சொரணை எங்களுக்கு இருக்கு, மற்றவர் இல்லைங்களே என்னங்களேப்பா. இன்னைக்கு ஆளுங்கட்சியாகி இன்னைக்கு விழுப்புரத்தில் ஒரு பொண்ணு இறந்து போச்சு.